வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா EPFO pension உயர்வு, மாதம் ரூ. 7000 ப்ளஸ் டிஏ உறுதி, அது என்ன அப்படிங்கிறதுக்கான அது எப்படி அப்ளை பண்ணுறதுங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்குள்ளே ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து பார்ட் 3 வீடியோ, பார்ட் 2 பார்ட் 1 வீடியோலாம் வந்திருக்கு, பார்க்கலன்னா பார்த்துட்டு வந்துடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 1995 திட்டத்திற்கு கீழே ஓய்வூதியம் பெறுறவங்களுக்கு தான் வந்து இந்த ரூ. 7000 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறைந்தபட்சமாக வந்து பார்த்திங்கன்னா 6.5 கோடி பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த நிவாரணம் வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா EPFOவோட அஃபிஷியல் வெப்சைட், அதாவது EPFOன்னு கிளிக் பண்ணி அஃபிஷியல் வெப்சைட்குள்ளே போய்டுங்க. www.epfindia.government.in அந்த வெப்சைட்குள்ளே போயிட்டு பென்ஷனர்ஸ் கிளிக் பண்ணுங்கள். பென்ஷனர்ஸ் கிளிக் பண்ணிட்டு KYC கொடுங்க. KYC click பண்ணிட்டு EPFின் இருப்பு அதை பார்த்துக்கோங்க. அதே மாதிரி EPF 1995 அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு உங்களோட மொபைல் நம்பருக்கு ஒரு OTP வரும். அந்த OTP எடுத்து செலுத்தினா போதும், உங்களுக்கு இந்த திட்டத்தில் நீங்கள் இணைஞ்சிடலாம். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆதாரும் அப்டேட்டில் வச்சுருக்கணும், பேன் கார்டு அப்டேட்டில் வச்சுருக்கணும், அதேமாதிரி வங்கி பாஸ்புக் புத்தகத்தையும் அப்டேட்டில் வச்சுருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இ நாமினேஷன் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்சிருக்கா இல்லையாங்கிறத உறுதிப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது அப்டேட் இருக்கா, EPF சைட்லேருந்து ஏதாவது அப்டேட் இருக்கான்னு பார்த்து அதையும் அப்டேட் பண்ணி வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஒரு 6 மாதத்துக்கு ஒரு டைமும் வந்து பார்த்திங்கன்னா டிஏ செக் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆவணங்கள் அப்டேட்டை வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். இதெல்லாம் சரிபார்த்து கரெக்டாக இருந்துச்சுன்னா தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இந்த ரூ. 7000 ப்ளஸ் இந்த டிஏக்கான உறுதி வந்து கரெக்டாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்து முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.